அமர்ந்து இன்றைய தமிழர் பண்பாட்டு திருநாளைக்கான விழாவை கண்டு களிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த நிகழ்வாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான தைப்பொங்கல் தை திருநாளை ஒழுங்கமைத்து நடாத்தி கொண்டிருக்கும் கொழும்பு பல்கலைக்கழகத்தின் சட்டப்பீடத்தின் தமிழ் இலக்கிய மன்றத்தினுடைய தலைவி தலைவி செல்வி ஜீவிதா ரஜரூபன் அவர்களால் வந்தோரை வரவேற்பது தமிழர் பண்பாடு என்பதற்கிணங்க வரவேற்புரை நிகழ்த்தப்படும்.
Now, let's officially open our event with warm words of welcome.
எதுக்கு?
Please join me in inviting Rajaruban Jeevitha, President of Tamil Literary Association, to deliver the welcome speech.
reload போடுறக்கா? ம் reload போடுறதுக்கு.
கலைத்தாயின் பாதம் பணிந்து பல்கலைத்தாயை மனதாலேற்றி கனிவான இப்பொழுதினிலே கொழும்பு பல்கலைக்கழக சட்டப்பீடத்தினுடைய தமிழ் இலக்கிய மன்றம் சார்பாக தித்திக்கும் முத்தமிழால் வணக்கத்தை தெரிவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
கனெக்ட் ஆகல.
திக்கட்டும் புகழ் மணக்கும் தேனான நம் தமிழுக்கு வந்தோரை வரவேற்கும் மாண்புறு மொழி என்ற மகிமையுண்டு.
இல்லை, ஃபோன் டேட்டா இல்லையா? அப்படியா?
அந்த வகையில் தமிழர் போற்றும் நன்னாள் உழவர் போற்றும் பொன்னாள் என்று சிறப்பிக்கப்படும் தை திருநாளே பொங்கல் திருநாளாகும்.
கொசுறு இல்லையா? கொசுறு தானே கொசுறு.
இப்பொங்கல் விழாவில் எம்முடன் இணைந்திருக்கும் பொன்மனம் கொண்ட எமது பிரதம விருந்தினராக சிறப்பித்துக் கொண்டிருக்கும் உயர் நீதிமன்றத்தின் கௌரவ நீதியரசர் எஸ் துரைராஜா ஐயா அவர்களை இருகரம் கூப்பி வரவேற்று நிற்கின்றோம்.
ம் ரெண்டு ரெண்டு யாருக்கு?
அடுத்து எம் விழாவில் கலந்து கௌரவ விருந்தினராக அரங்கை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் கொழும்பு பல்கலைக்கழக துணைவேந்தர் சிரேஷ்ட பேராசிரியர் எஸ் டி கருணாரத்ன அவர்களையும் வரவேற்று நிற்கின்றோம்.
ம் சரி, இல்லை போதும்.
தொடர்ந்து எம் பல்கலைக்கழக வளர்ச்சிகள் அனை அத்தனைக்கும் அடித்தளமாயிருந்தாலும் அடக்கத்தின் உருவமாய் திகழும் எமது சட்டப்பீடத்தின் பீடாதிபதி கலாநிதி சம்பத் புஞ்சிஹேவா அவர்களை வளமான தமிழ் கொண்டு உளமாற வரவேற்பதில் சிந்தை நிறைகின்றோம். அடுத்து பல்கலை தாயவளின் மடிதவழும் சேய்கள் எமக்கு ஒழுக்க நெறி தந்து கல்வி ஒளியூட்டும் அர்ப்பணிப்பு நிறைந்த எம் அன்பான சிரேஷ்ட விரிவுரையாளர்கள் மற்றும் விரிவுரையாளர்கள் அனைவரையும் வரவேற்று நிற்பதில் ஈடில்லா மகிழ்வு கொள்கிறோம். அத்துடன் எமது அன்பான அழைப்பை ஏற்று ஆர்வத்துடன் கலந்து கொண்டிருக்கும் எம் இனிய சகபாடிகள், சகோதர மொழி மூலமான உறவுகள் மற்றும் விருந்தினர்கள் அனைவரையும் உயிர் வாழும் உன்னத மொழியாம் உலகாளும் எங்கள் ஈடில்லா பெருமொழியாம் தன்னிகரில்லா தாய் தமிழ் கொண்டு எங்கள் கல்வி தாயின் பெயரால்
ம் சைட் சைட் சைட்டை சைட்டா
ஆ
உளமாற வருக வருக என வரவேற்று நிற்கின்றோம்.
சைட்டாக வைக்கணும்.
நன்றி.
தனது வரவேற்புரையை வழங்கிய செல்வி ஜீவிதா ரஜரூபனிற்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அடுத்த நிகழ்வாக அவையோரே பெரியோரே அறிமுகமாய் வந்தோரே வாழ்த்த வந்த நல்லோரே வருக, கரம் கூப்பி இசை பாடி சபையினில் ஆட வரம் தந்த உமை பணிந்தோம் நீர் வருகவே, தலைவணங்கி வருக வருக என்று அழைத்தோம் என்று தமது அழகிய நடன திறமை வாயிலாக வரவேற்பு நடனத்தை வழங்குவதற்காக எமது சட்டப்பீடத்தைச் சேர்ந்த மாணவிகள் தயாராக இருக்கிறார்கள். எனவே அவர்களை தமது நடனத்தின் வாயிலாக வந்தோருக்கான வரவேற்பை வழங்க அன்புடன் அழைத்து நிற்கிறோம்.
இல்லை,
ஒட்டி இருக்காது.
வசந்த கால மலர்கள் தூவி வரவேற்போம், வண்ண வண்ண கோலம் தீட்டி வரவேற்போம். வசந்த கால மலர்கள் தூவி வரவேற்போம், வண்ண வண்ண கோலம் தீட்டி வரவேற்போம். நாம் வசந்த கால மலர்கள் தூவி வரவேற்போம், வண்ண வண்ண கோலம் தீட்டி வரவேற்போம். வாசல் வந்த வான்மழையாய் வரவேற்போம், வாசல் வந்த வான்மழையாய் வரவேற்போம். வாசமிகு சொல்லெடுத்து வரவேற்போம், வாசமிகு சொல்லெடுத்து வரவேற்போம்.
வருக வருகவே வருக வருகவே ஆன்றோரே சான்றோரே வருகவே. வருக வருகவே வருக வருகவே பெற்றோரே பெரியோரே வருகவே. வருக வருகவே வருக வருகவே ஆன்றோரே சான்றோரே வருகவே. வருக வருகவே வருக வருகவே பெற்றோரே பெரியோரே வருகவே.
दैववरीष्टं वराहरूपं दैववरीष्टं वरस्मितवदनम्।
தமது அழகிய நடன திறமை வாயிலாக அவையோராகிய எமையெல்லாம் அன்புருக வரவேற்று சென்ற எமது மாணவிகளுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக உழவால் பண்படுத்தி உயிராய் பயிர் காத்து உலகோர் வாழ்வதற்கு உற்ற உறவினை போல் சுற்றம் பல காக்கும் உயரிய உழவர் குல உன்னத திருநாளில் இணைந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் செவிகளுக்கும் கண்களுக்கும் விருந்தாக எமது பீட மாணவிகளின் கவிதை நயம் நிகழ்வு நடைபெறும்.
ஏன் அடிக்க எங்க குறுக்க நிற்கிற இதுல அந்த அடிச்சிருக்காங்க. சரி விடு. ஆ அது போதும். கூப்பிடு ஓகே சரி. மொபைல் போகிற மொபைல் டேட்டாலே போகிற மீட்டிங் ஃபோன் நம்பர்.